நாட்டுக்கோழி குழம்பு செய்ய போகிறேன். குக்கரில் செய்ய போகிறேன். ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யலாம் பார்க்கலாம். முதல்ல கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிடலாம். குக்கரில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றி இப்போ தாளிப்புக்கு பட்டை, லவங்கம், சோம்பு, ஏலக்காய் இதெல்லாம் இது கொஞ்சம் செவக்கட்டும். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். பொடிசாக நறுக்குன ரெண்டு வெங்காயம் இது கோல்டன் கலரில் வர வரையும் வதக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இஞ்சி பூண்டு விழுது, இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் பேஸ்ட் இது இதை இதோடு சேர்த்து வதக்கலாம். இந்த அளவு வதங்கினா போதும். இப்போ தக்காளி மூணு தக்காளி, ரெண்டு வெங்காயம் மூணு தக்காளி இதை இதோடு சேர்த்து வதக்கி இதில் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு. இது வதக்கலாம். இதோடு சேர்த்து இதையும் சேர்த்து வதக்கலாம். உப்பு போட்டு வதக்கிறப்போ இது கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிடும். அதனால் கொஞ்சம் உப்பு போட்டால், மஞ்சள் பொடியும் போட்டால் மஞ்சள் பொடி வாசனை இருக்காது. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம காரம் சேர்த்துக்கலாம். இது மிளகாய்த்தூள், அதாவது தனியா, மிளகாய், மிளகு, சீரகம் அரைச்ச மிளகாய்த்தூள் ஒரு ரெண்டு டீஸ்பூன். இது காஷ்மீரி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன். இதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு தேவைப்பட்டால் உப்பு போட்டுக்கோங்க. ஏற்கனவே உப்பு போட்டிருக்கேன், பத்தலைன்னா உப்பு போட்டுக்கலாம். அரை கிலோ நாட்டுக்கோழி வேணும், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேங்காய், முந்திரி, கசகசா அரைச்ச பேஸ்ட் இதில் ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இதெல்லாம் ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். இப்போ உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பத்தலைன்னா உப்பு போட்டுக்கோ. நான் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். உப்பு பத்தலை, அதனால் கொஞ்சம் உப்பு போட்டு இதையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். ஒன்றா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ குக்கர் மூடி போட்டு மூணுலேருந்து நாலு விசில் விடலாம். குக்கரை திறந்து பார்க்கலாம். நாலு விசில் போட்டேன் நான். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு குழம்பு. சூப்பராக பாருங்கள், குக்கரில் ரொம்ப ஈஸியாக ரொம்ப அருமையாக பாருங்கள், கறி நல்லா வெந்துடுச்சு. இந்த குழம்பு இட்லி, தோசைக்கு, சப்பாத்திக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிட்றாங்க, சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும்.